உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய சோழன் சொல்வீச்சு வலையொலியில் டெல்லியில் இடிக்கப்பட்ட ஒரு பழமையான இந்து கோவில் குறித்து பேச இருக்கிறோம். சமீபத்தில் புதுடெல்லியில் ஜண்டேவாலன் என்கிற பகுதியில் RSS ஒரு மிகப்பெரிய ஒரு அலுவலகத்தை கட்டி கொண்டிருக்கிறது. அதாவது பல நூறு கோடி செலவு பண்ணி அந்த அலுவலகத்தை அவர்கள் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எதிர் அதற்கு பக்கத்தில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு கோவில் வந்து இருக்குது. அதாவது குரு கோரக்நாத் அப்படிங்கிற கோவில் அதுக்கு பக்கத்தில் இருக்கு. அந்த கோவிலில் இருபத்தி நான்கு மணி நேரமும் ராம கீர்த்தனை நடந்து கொண்டே இருக்கும். அப்படியான ஒரு பழமையான கோவில் அந்த கோவில். இப்ப இந்த RSS நிறுவனம் ஒரு மிகப்பெரிய அலுவலகத்தை கட்டி முடிக்கிற தருவாயில் தான் அவங்க ஒரு விஷயத்தை வந்து உணர்றாங்க. அது என்னன்னா, அங்க வருகிற இந்த RSS அலுவலகம் கட்டி கொண்டு இருக்கும் போதே அவர்களுக்கு ஒரு ஒரு சிக்கல் புரிகிறது. அது என்ன அப்படின்னா, இப்ப RSS அலுவலகத்துக்கு வருகிறவர்கள் வாகனங்களை எந்த இடத்துல நிறுத்துவாங்க அப்படிங்கிற சிக்கல் வந்து அவங்களுக்கு ஏற்படுது. அப்ப ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ், வாகனங்களை நிறுத்துகிற ஒரு இடத்தை அவர்கள் தீர்மானிக்க வேண்டிய சூழல் அவங்களுக்கு ஏற்படுது. அப்போ அந்த RSS நிறுவனத்துக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிறது ஒரே ஒரு கோவில் மட்டும்தான் இருக்கு. அந்த கோவிலை அகற்றிவிட்டால் அந்த இடத்த இவங்க வந்து பார்க்கிங் ஸ்பே இடமா மாத்திக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த கோவிலை இடிக்க திட்டமிடுகிறார்கள். அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சிக்கிட்ட அவங்க போய் உட்கார்ந்து பேசி பேச்சுவார்த்தை நடத்தி இப்போ அந்த கோவிலை வந்து இடிச்சிருக்காங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகால பழமை வாய்ந்த ஒரு இந்து கோவிலை இடிக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் தான் இந்துக்களுக்கு, இந்தியா முழுதும் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனைனா நாங்கள் தான். இங்க இருக்கக்கூடிய மசூதிகள் எல்லாமே இந்து கோவில்களை இடித்து விட்டு கட்டப்பட்டிருக்கு. ஆகவே அந்த கோவில்களை எல்லாம் நாங்கள் மீட்க வேண்டும் என்று சொன்னால் இந்து கோவிலெல்லாம் நாங்கள் திரும்ப மறுகட்டுமானம் செய்யணும்னா அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய தர்காவெல்லாம் நாங்கள் வந்து இடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பாபர் மசூதியை இடித்து விட்டு அந்த இடத்துல இன்னைக்கு ராமர் கோவில் கட்டியிருக்கக்கூடிய அந்த RSS தங்களுடைய தேவைக்காக ஆயிரத்தி நானூறு ஆண்டுகால பழமையான ஒரு கோவிலை இன்றைக்கு இடித்திருக்கிறார்கள். அது ஒரு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு அனுமன் ஆலயம் அது. அப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இவர்கள் எவ்வளவு பொய்யர்கள், எவ்வளவு ஏமாற்று பேர்வழிகள். இங்க இருக்கக்கூடிய இந்துக்களிடம் இந்துத்துவ சிந்தனையை விதைத்து ஆன்மீகத்தை கையில எடுத்துக்கிட்டு இந்த மக்களை எப்படி ஏமாற்றுகிறார்கள் என்பதை பாருங்க. இதுல ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா வந்து புரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, RSS காரர்கள் எப்பவுமே கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள் இல்லை. அதிலும் குறிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா, வீர சாவர்கர் என்று இவங்க தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற அவர் ஒரு நாத்திகர். அவருக்கு எப்பவுமே கடவுள் நம்பிக்கை இருந்ததே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்களுக்கெல்லாம் உண்மை தெரியும். அது என்னன்னா, கடவுள் அப்படின்னு ஒண்ணு கோயிலுக்குள்ள இல்லை. இந்த மக்களை அணிதிரட்டுவதற்கு, இந்த மக்களை ஏமாற்றி ஓரணியில் கொண்டு வருவதற்கு கடவுள் வந்து பயன்படுவாரு அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர்கள் இந்துத்துவத்தை கையில் எடுத்து மத ரீதியாக இந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய மக்களை அண்ணன் தம்பியாக, மாமன் மச்சானா பழகிட்டு இருக்க கிறித்துவர்களை, இஸ்லாமியர்களை பிரித்து அவர்களை கொலை செய்து இங்கே இங்கே வந்து ஒரு இந்துத்துவ தத்துவத்தை இன்னைக்கு வளைத்து வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். சரி, பல நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு ஒரு அலுவலகத்தை நீங்க வந்து கட்டமைக்கிறீங்க. எங்கேருந்து வந்துச்சு பணம்? யார் கொடுத்தது உங்களுக்கு பணம்? நான் கேட்குறேன். இந்த கேள்வியை நம்ம கேட்க முடியாது முதல்ல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நிறுவனம் RSS என்கிற அந்த அமைப்பு இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட அமைப்பு இல்லை. சொல்றாங்க, சர்வதேச நிறுவனங்கள்லாம் வந்து சொல்லுது, என்ன சொல்லுதுன்னா, உலகத்தில் அதிகம் உறுப்பினர்களை கொண்ட பயங்கரவாத அமைப்பு எது அப்படின்னு கேட்டா RSS தான். ஆனால் அது ரிஜிஸ்டர்டு மெம்பர் ஒருத்தர் கூட கிடையாது. இதுதான் அந்த அமைப்பினுடைய மிகப்பெரிய ஒரு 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 தத்துவம். அந்த ஸ்ட்ரக்சர் இருக்கு பாருங்க, அதுல ரொம்ப முக்கியமானது இதுதான். யாருமே உறுப்பினராக இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அந்த அமைப்பு எங்கேயுமே ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்காது. இரண்டு முறை இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பு, இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிரான அமைப்பு என்று இரண்டு முறை தடை செய்யப்பட்ட அந்த அமைப்பு இந்திய சுதந்திர போராட்டத்தில் இந்தியர்களுக்கு எதிராக களத்தில் நின்ற ஒரு அமைப்பு. சுதந்திர போராட்டத்தில் யாரும் பங்கேற்க கூடாது, பிரிட்டிஷ் ஆட்சிதான் சிறந்தது என்று பிரிட்டிஷ் மகாராணி இந்தியாவுக்கு வந்தபோது RSS அணிவகுப்பு செய்து மரியாதை செய்ததுதான் இந்த RSS அமைப்பு. இன்றைக்கு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்திய தேசிய கீதம் ஜனகணமன பாடுகிற போது இவர்கள் எழுந்து நிற்க மாட்டார்கள். இந்திய தேசிய கொடியை இவர்கள் ஒருபோதும் தேசிய கொடியாக ஏற்றதே இல்லை. அதில் இருக்கக்கூடிய தர்ம சக்கரத்தை அது அசோகன் புத்த மதத்தை ஏற்ற பிறகு உருவாக்கிய சக்கரம் என்பதால் அந்த தர்ம சங்க சக்கரத்தை இவர்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். ஆனால் இன்றைக்கு இந்திய நிலப்பரப்பை ஒரு இந்துத்துவ நாடாக அறிவிக்க வேண்டும் என்பதற்காக நாடகமாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த பழமை வாய்ந்த இருபத்தி நான்கு மணி நேரமும் ராம கீர்த்தனை நடந்து கொண்டிருந்த அந்த கோவிலை இடித்ததன் மூலமாக இன்றைக்கு நிறுவியிருக்கிறார்கள். தங்களுக்கு நல்லது நடக்கணும், தங்களுடைய சித்தாந்தத்தை வளர்த்தெடுப்பதற்கு ஒரு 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 மிக மோசமான ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொன்னா துணிச்சலா செய்யக்கூடியவர்கள் RSS காரர்கள். அது நம்மளோட ஒருத்தராக தான் இருப்பாங்க. நீங்க அந்த கூட்டத்தில் யாரு RSS நீங்க கண்டுபிடிக்கவே முடியாது. ஏனென்றால் அவர்கள் எந்த ஒரு அடையாளத்தோடும் இருக்க மாட்டார்கள். ஒரு தடவை ஒரு அந்த RSS இயக்கத்துக்குள்ள ஒருத்தர் போயிட்டார் அப்படின்னா அவர் சாகுற வரைக்கும் அந்த RSS சித்தாந்தங்களை நெஞ்சிலே சுமந்தவராக, மனித வெறுப்பை தூக்கி சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு மனித விரோதியா தான் அவர் வந்து தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பார். இஸ்லாமியர்களை அழித்து ஒழித்து விட வேண்டும், கிறிஸ்தவர்களை இல்லாமல் செய்து விட வேண்டும் என்கிற விதை அவங்க தொடக்க காலத்திலே அவங்க நெஞ்சில விதைக்கப்பட்டு அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த வெறுப்புணர்வு வளர்க்கப்பட்டு வளர்க்கப்பட்டு ஒரு மனித விரோதிகளாக அவர்கள் மாற்றப்பட்டு விடுவார்கள். அதுதான் RSS சித்தாந்தத்தினுடைய அடிப்படை. அந்த வகையில் தான் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி இந்து கோவிலை இடிப்பதை இன்னைக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. அவர்களுக்கு நல்லது நடக்கணும்னா ஒரு பழமை வாய்ந்த இந்து கோவிலை அவங்க வந்து இடிச்சிருக்காங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய Jhandewalan பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் களத்தில் இறங்கி போராடி இருக்கிறார்கள். அவர்களை இராணுவம் கொண்டு, துணை இராணுவம் கொண்டு, காவல்துறையினரை கொண்டு அடக்கி ஒடுக்கி இருக்கிறார்கள். அப்படின்னு சொன்னா அப்போ பழமை வாய்ந்த கோவில்களை எல்லாம் நீங்க வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கணும்னா நீங்க வந்து இடிப்பீங்களா? இதுவே ஒரு ஒரு இஸ்லாமியர்கள் இது போல ஒரு சின்ன கோவிலை, ஒரு மூலையில இருக்கக்கூடிய ஒரு சின்ன விநாயகர் கோவிலை இடிச்சிட்டாங்கன்னா நீங்க எல்லாம் என்னென்ன வேலைகள் செஞ்சிருப்பீங்க? கோவில்கள் இன்றைக்கு தமிழகத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா போக்குவரத்துக்கு இடையூறாக நடு ரோட்டுல எத்தனை கோவில் இருக்கு, இடிக்க முடியுதா? அந்த கோவில்களை அகற்றியே தீரணும். இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த போக்குவரத்து நெருக்கடியை சமாளிக்கணும் அப்படின்னு சொன்னா நடு ரோட்ல இருக்கக்கூடிய அந்த கோவில்கள் அனைத்தும் அகற்றப்பட வேண்டும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் அகற்றப்பட முடியாமல் இருப்பதற்கு யார் காரணம்? வேண்டாம், உங்களுக்கு வந்து பார்க்கிங்க்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு சொன்னா பழமை வாய்ந்த ஒரு இந்து கோவிலை நீங்க வந்து இடிச்சு நீங்க பார்க்கிங்க்கு இடம் உருவாக்கிக்குவீங்க. ஆனால் மக்கள் பயன்படுத்துகிற சாலைகளில் நடு ரோட்ல பிள்ளையார் கோவில் இருக்கு, நடு ரோட்ல இந்து கோவில்கள் எத்தனை கோவில் இருக்கு, இடிக்க முடியுதா?
அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, மக்களுக்காகத்தான் கடவுள்கள் அனைத்துமே. மக்களை இடையூறு செய்து கொண்டு ஒரு கோவில் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா அது அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய இடதுசாரி சிந்தனையாளர்களினுடைய கருத்து. அப்படி அப்படி பார்க்க போனா நீங்களே ஒரு பழமை வாய்ந்த ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமைங்கிறது சாதாரண விஷயமா? அதுல ரொம்ப ஒரு குறிப்பிட்ட ஒரு செய்தியை வந்து சொல்றாங்க. அது என்னன்னா, பாபர் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற போது, அதாவது முகலாய பேரரசு டெல்லியை ஆண்ட போது கூட அந்த கோயிலை அவங்க இடிக்கல, அந்த கோயிலை பாதுகாத்து இருக்கிறார்கள். அது இந்துக்களினுடைய பிரபலமான ஒரு வழிபாட்டு தலம் என்று பாபர் அந்த இடத்தை பாதுகாத்திருக்கார். இதெல்லாம் வந்து வரலாற்றுல வந்து சொல்றாங்க. அதனால RSS சித்தாந்தம் என்பது, பிஜேபி என்பது ஒரு மனித விரோத அமைப்பு இது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ் சமூகத்துக்கு கோடிட்டு காட்டுவது எவ்வளவு சரியானது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த RSS வேற, சங்க பரிவார இயக்கங்கள் வேற, பிஜேபி வேற இல்லை. இது எல்லாமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டை. இந்த குட்டையில் ஊறிய இந்த மட்டையை தமிழ்நாட்டில் நம்ம வேரூன்ற விட்டோம் அப்படின்னு சொன்னா தமிழ் சமூகத்தை, தமிழனுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, அவனுடைய பாரம்பரியமிக்க அவனுடைய மொழியை எல்லாத்தையும் அழித்து ஒழித்து விடுவார்கள். எந்த இந்து கடவுள்களை முன்வைத்து போராடி கொண்டிருக்கிறார்களோ அந்த இந்து கடவுள்கள் வாழுகிற இல்லங்களை, கோவில்களை கூட அவர்கள் சுயநலத்துக்காக உடைத்து தரமட்டமாக்கக்கூடிய கொடும் கோளர்கள் தான் இந்த RSS, சங்க பரிவர், பிஜேபி இயக்கங்கள், அமைப்புகள், கட்சிகள் என்பதை தமிழ்கூறும் நல்லுலகு புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்திய நிலப்பரப்பிலேயே தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழகம் கட்டடக்கலையில் ஒரு உன்னதமான ஒரு மாநிலம், அதாவது ஒரு நாடு என்றே சொல்லலாம். அதுவும் குறிப்பா தஞ்சை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த கோவில்களினுடைய கோபுரங்கள் இல்லாத ஊரே இல்லை என்கிற அளவுக்கு கோவில்களால் நிறைந்த ஒரு நகரமாக அன்றைக்கு தஞ்சை வந்து இருந்திருக்கிறது. இந்த RSS சங்க பரிவார இயக்கங்களை, இந்த பிஜேபியை தமிழ்நாட்டுக்குள்ள விட்டோம் அப்படின்னு சொன்னா சொல்ல முடியாது. அவர்களுக்கு ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ் வேணும்னு சொல்லி நாளைக்கு உலக அதிசயமாக இன்றைக்கு கருதி கொண்டிருக்கிற மீனாட்சி அம்மன் கோவிலை கோபுரத்தையும் உடைப்பாங்க, தஞ்சை பெரிய கோவில் கோபுரத்தை கூட இவர்கள் உடைத்தெறிவார்கள். அதை பத்தியெல்லாம் இவங்க கவலைப்பட மாட்டாங்க. அவ்வளவு சுயநலவாதிகள் இந்த R S S காரர்கள், இந்த சங்க பரிவார் இயக்கத்தை சேர்ந்தவர்கள், இந்த பிஜேபியை சேர்ந்தவர்கள். இதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்களுக்கெல்லாம் ஒரு சரியான பாடம் புகட்டி தமிழ் நிலப்பரப்பில் இருந்து அவர்களை அகற்ற வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்துக்கு வாக்களித்து எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை தமிழகத்தின் முதலமைச்சராக நீங்கள் வந்து மாற்ற வேண்டும் என்று தாழ்மையோடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.